வணக்கம் நண்பர்களே, karthisoundernovels YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த படைப்பின் தலைப்பு கண்ணாடி திரைகள், அத்தியாயம் 23. அடுத்த நாள் காலை விழித்த போதுதான் இருவரும் சோஃபாவிலேயே உறங்கிவிட்டனர் என்று புரிந்தது. ரூபா எழுந்து கொள்ளும் போதே மணி 10. அவள் கண்களை கசக்கி எழுந்த போதுதான் தெரிந்தது அவள் சோஃபாவின் ஒரு பக்கம் கைப்பிடியில் தூங்கி இருக்கிறாள், ஸ்ரீதர் ஒரு பக்கம் தூங்கி இருக்கிறான் என்று. முகத்தை துடைத்தவள் முடியை தூக்கிக் கொண்டே போட்டபடி ஸ்ரீதரை மெதுவாக உலுக்கினாள். ஸ்ரீதர், ஸ்ரீதர் என்று அவள் எழுப்பும்போது அவன் மெதுவாக எழுந்து கொள்ள சரியான தூக்கம் இல்லாமல் கண்கள் சிவந்திருந்தது. என்ன ரூபா என்று மாறி படுக்க, ஹே உள்ள போய் பெட்ல நல்லா தூங்குங்க, வெடிஞ்சிருச்சு, நான் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன் என்று எழுந்து சென்றாள். போறேன் என்றவன் அவன் சென்றதும் மொத்தமாக சோஃபாவில் குறுகி படுத்து தூங்க ஆரம்பித்தான். ரூபா அறைக்குள் சென்று அரை மணி நேரம் கழித்து வர இப்போதும் நன்கு அசந்து தூங்கிக் கொண்டிருந்தான். இரவு முழுவதும் அவளுடன் பேசிக் கொண்டிருந்ததில் அவன் தூங்கவே இல்லை. அவள் தூங்கிய பின்னும் அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் எப்போது தூங்கினான் என்று அவனுக்கே தெரியாது. அவள் குளித்து முடித்து வர அவன் அப்போதும் நன்றாக தூங்கிக் கொண்டிருந்தான். அவனை தொந்தரவு பண்ண விரும்பாமல் அவனது போர்வையை எடுத்து வந்து போர்த்திவிட்டு அவளது அறையில் பொருட்களை ஒதுக்கி வைத்துக் கொண்டிருந்தாள். அர்ப்பணாவிடமிருந்து அழைப்பு வர அதை எடுத்தவள் தோழியுடன் கதைப்பதில் மூழ்கிவிட்டாள். ஹலோ அர்ப்பணா. ரூபா என்று எடுத்ததுமே அழுதுவிட்டாள் அர்ப்பணா. ஏ என்னடி ஆச்சு, ஏன் அழுற என்று வெளியே எட்டி பார்த்தவள் ஸ்ரீதர் இன்னும் தூங்கிக் கொண்டுதான் இருக்கிறான் என்பதால் கதவை சாத்திவிட்டு வந்து அமர்ந்த தோழியிடம் வினவ, ரூபா என்னால முடியல, செத்து போயிடலாம் போல இருக்கு என்று அழுது விட்டாள். காலங்காத்தால என்னடி பேச்சுது, என்ன நடந்துச்சு முதல்ல அது சொல்லு என்று சத்தம் போட அகத்தியன் திட்டி முடித்தது வரை சொல்லி முடித்தவள் இன்னும் அழுக ஆரம்பிக்க, இதைத்தானே அன்னைக்கு ஹாஸ்பிட்டல் வாசல்ல வச்சு கரடி மாதிரி நான் கத்துனேன், அப்ப என்னமோ பெரிய சரோஜா தேவி ஆக்டிங் விட்ட, இப்ப என்ன பண்ண போற? தெரியல. நீ சொன்ன மாதிரி செத்துரு, அதுக்குதான் நீ லாய்க்கு. ரூபா பின் என்னடி, எவ்வளவு சொன்னல, அப்பெல்லாம் கேட்டியா? உன்னெல்லாம் பொழந்திருக்கணும். அண்ணா உன்னை சும்மா விட்டு வச்சிருக்காருல, அதான் இப்படி தெரியல. நான் மூடு, ஒன்னும் பேச தேவையில்ல. உனக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சுடி? இத்தனை வருஷத்துல ஒரு ஆம்பளை உன்னை இன்னும் அப்படியே வச்சுட்டு இருக்காருன்னா கையால் ஆகாம இல்ல. உனக்கும் உன் விருப்பத்துக்கும் மரியாதை கொடுத்துதான். கையில மனுவை வச்சுட்டு நின்னப்போ இதே சர்ஜரிய பண்ணுன்னு அவர் உன்கிட்ட சொல்லியிருந்தா உனக்கு எப்படி இருந்திருக்கும்? அதேதான் அவருக்கும். இந்நேரம் உன் காதுல சொல்லியிருந்தா அவரே உன்னை இன்னும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாரு. ஆனா உனக்கெல்லாம் வாயே வராதே.
நீ ஸ்ரீதர் கிட்ட காதல சொல்லிட்டியா? அசிங்கமா பேச்ச மாத்தாத. நான் உன்ன மாதிரி அழுதுட்டு இல்ல, அவர் ஏன் கூட தான் இருக்காரு. உன் புருஷன் எங்க? காலையில சீக்கிரம் கிளம்பி போயிட்டாரு என்ற குரல் கம்ம, பின்ன உன் மூஞ்சிய பாக்குறதுக்கு ஹாஸ்பிட்டல்லே சுத்தலான்னு கிளம்பி இருப்பாரு என்று சொன்னதும் இன்னும் அழுக, சரி விடு, நாளைக்கு நான் கிளம்பி வரவா? வேண்டாம். அப்புறம் என்ன பண்ண போற? என்னால பண்ண முடிஞ்சதெல்லாம் பண்ணிட்டேன். இப்ப எல்லாமே தழுகையில தான் போயிட்டு இருக்கு. பேசாம எப்பவும் போல இருந்த மாதிரியே இருந்திருக்கலாம். என் கூட பேசிட்டாச்சும் இருந்திருப்பாரு. திரும்ப ஒரு தடவை பேசிப்பாரு. நேத்து கோவத்துல பேசியிருக்கலாம், இன்னைக்கு மறுபடியும் பேசிப்பாரு. ஒருவேளை கொஞ்சம் கோபம் குறைஞ்சு உன்னை புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்ல. பேசாம மட்டும் இருக்காத அர்ப்பணா, இன்னும் இன்னும் காம்ப்ளிகேட்டட் ஆயிடும். வாழ்க்கை இப்படியே இருக்க முடியாதுரி. அவரும் அதை சொன்னாரு, டிவோர்ஸ் பண்ணிடுவேன்னு சொன்னாரு. கூடவே உன்னை இன்னொரு கல்யாணம் பண்ண சொன்னாரு, அதையும் சேர்த்து சொல்லு. இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறியா? மாப்பிள்ள பாப்போமா? செத்துருவேன். அப்ப ஒழுங்கா பேசு, இல்ல நானே உன்னை கொன்னுடுவேன். முயற்சி பண்றேன். முயற்சிலாம் இல்ல, இன்னைக்கே பேசுற, புரியுதா? சரி, உனக்கு எப்படி போகுது? என் கதையே பேசிட்டு இருக்கேன். நான் நல்லா தாண்டி இருக்கேன். ஸ்ரீதர் இங்கதான் இருக்காரு. நேத்து தான் என்னோட STD வரலாறு எல்லாம் சொன்னேன். மனுஷன் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. என் கதை கேட்ட டயர்ட்ல இன்னும் எந்திரிக்கல போல. சரி தூங்கட்டும்னு இங்க வந்துட்டேன் என்று தோழிகள் பேசிக் கொண்டிருக்க ரூபா வீட்டின் அழைப்பு மணி அடித்தது. அர்ப்பணா, யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க போல, நான் போய் பாக்குறேன். நீ கண்டிப்பா அண்ணா கிட்ட பேசிட்டு எனக்கு சொல்ற. இல்லைன்னா நாளை கிளம்பி வந்து நான் உன் வீட்டுல நிப்பேன். வரமாட்டேன்னு மட்டும் நினைக்காத, கண்டிப்பா வருவேன், ஞாபகம் இருக்கட்டும் என்று இவள் பேசி முடித்து வைப்பதற்குள் வெளியே ஹாலில் தூங்கிக் கொண்டிருந்த ஸ்ரீதர் அந்த சத்தத்தில் விழித்து விட்டான். அவன் சென்று தூக்க கலக்கத்தில் கதவை திறக்க அங்கே ஒரு பெரியவரும் ஒரு அம்மாவும் நிற்க, யாரு வேணும் என்று தூக்க கலக்கத்தில் உளறியவன் மறுபடியும் கன்னடத்தில் யாருங்க பேக்கோ என்று கேட்க, ரூபாலி இங்கதான் எங்க பொண்ணு குடியிருந்தா என்று அவர்கள் பதிலில் இஞ்சி தின்ற குரங்கு போல முழிக்க, ரூபா இங்கேதானே இருந்தா, வீடு மாறிட்டாளா என்று அவளது அன்னை தன் கணவரிடம் பேச, வெறும் ஷார்ட்ஸும் பனியனுமாக இருந்தவன் தன் கோலத்தை எண்ணி நொந்து கொண்டே, இங்கதான் உள்ள வாங்க என்று சொல்லி உள்ளே அழைத்தவன் அவர்களை சோஃபாவில் அமர வைத்துவிட்டு தான் படுத்திருந்த சோஃபாவில் இருந்த போர்வையை எடுத்தபடி அதையும் சுத்தம் செய்வது போல தூசி தட்டியவன், நான் ஸ்ரீதர், ரூபாவோட ஹவுஸ்மேட், போன வாரம் தான் வந்தேன், பேசிட்டு இருங்க வந்துடுறேன் என்று அவசரமாக அவர்கள் அமர்ந்திருந்த சோஃபாவிற்கு எதிரே இருந்த அறைக்குள் சென்று கதவை சாத்திக்கொள்ள அவர்களுக்கு பெண்ணிருந்த அறையிலிருந்து வெளியே வந்தாள் ரூபா. யார் ஸ்ரீதர் என்று குரல் கொடுத்தபடியே கதவை திறக்க தனது பெற்றோர் வந்திருப்பதை பார்த்தவள், வாங்க வரேன்னு சொல்லவே இல்ல என்றாள் விட்டேற்றியாக.
உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு ரூபா, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தோம். சரி இருங்க, காஃபி போடுறேன் என்று அவள் சமையலறை பக்கம் செல்ல, இருடா நான் போடுறேன் என்று அவளது அன்னை எழுந்து அவளோடு சென்றார். அவளது தந்தை டீப்பாயில் இருந்த நாளிதழை பார்க்க ஆரம்பிக்க இங்கே அறைக்குள் நுழைந்த ஸ்ரீதர் சுவரில் தன்னைத்தானே முட்டிக்கொண்டான். இப்படி ஒரு கோலத்திலா தன்னை அவர்கள் பார்க்க வேண்டும் என்று மானசீகமாக தலையில் அடித்துக் கொள்ள எவ்வளவு முயற்சி செய்தும் கேவலமான ஒரு உணர்வு வருவதை தவிர்க்கவே முடியவில்லை. ரூபா அவள் பெற்றோரிடம் எதுவும் சொல்லவில்லை என்பது அவர்கள் நடந்து கொண்டதிலேயே தெரிந்தது. இப்போது அவளை பற்றி என்ன நினைப்பார்கள், தன்னை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று யோசித்து யோசித்து தலையில் அடித்துக் கொண்டான். என்னதான் அவளுடன் லிவின் என்று இருந்தாலும் அவனது தந்தையிடம் சொல்லிவிட்டாலும் ஏனோ அவளது பெற்றோர் என்ன நினைப்பார்கள் என்று இப்போது பதட்டமாக இருந்தது. உனக்கு இது தேவையா? மூடிட்டு உன் ரூம்ல தூங்கிருக்கலாம்ல, அவ அப்பவே எழுப்புனாலே என்று சுட்டு விரலை தன் மூக்கின் மேல் வைத்து திட்டிக் கொண்டிருக்க அதற்குள் காஃபி எடுத்துக்கொண்டு வந்த ரூபா அவனது அரைக்கதவை தட்டினாள். ஸ்ரீதர் காஃபி என்று குரல் கொடுக்க, ஆ வர ரூபா, 10 minutes என்று அவசரமாக சொன்னவன் முதலில் குளியலறைக்குள் புகுந்தான். குளித்து முடித்து வெளியே வந்தவனுக்கு முன்னிருந்த சோஃபாவில் அவனுக்கு முதுகு காட்டி ரூபா அமர்ந்திருந்தாள். அவன் கதவை திறந்த சத்தத்தில் திரும்பி பார்த்து புன்னகைத்தவள், வாங்க ஸ்ரீதர் என்று ஒரு பக்கம் ஒதுங்கி அமர்ந்து அவனுக்கும் இடம் கொடுக்க, நேற்று இரவு அவர்கள் இருந்த நெருக்கம் என்ன, இப்போது தனக்கு இருக்கும் தயக்கம் என்ன என்று யோசித்தான். இதற்கு பெயர்தான் மண்ணின் வாசம் போலும். நாம் அதை விட்டாலும் அது நம்மை விடாமல் இயல்பாகவே வந்து ஒட்டிக் கொள்கிறது என்று நினைத்துக் கொண்டான். அவள் அருகில் அமர்ந்து காஃபியை பருகியவன் ஒரு பெருமூச்சை விட்டபடி, ரூபா நான் வெளில போயிட்டு வரேன், கொஞ்சம் வேலை இருக்கு என்று எழுந்து கொள்ள, மதியம் வருவீங்களா, சமைக்கவா, போன் பண்றேன் என்றான். அவர்களது உரையாடலை பார்த்த பெற்றவர்கள் எதுவும் சொல்லாமல் இருக்க அவன் வெளியே சென்றதும் மகளிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருந்தார்கள். ஸ்ரீதரோ எங்கே செல்வது என்று தெரியாமல் ஹோட்டல் சென்று டிஃபன் முடித்தவன் பார்க்கில் சென்று அமர்ந்து கொண்டான். ராத்திரி தூக்கம் இல்லாததால் சுத்தமாக முடியவில்லை. தூக்கம் கண்ணை அசத்தியது. ஆனால் வீட்டில் ரூபாவின் பெற்றோர் இருப்பதால் போவதற்கு யோசனையாக இருந்தது. அவள் முன்பே அவர்களுக்கு தகவல் சொல்லியிருந்தால் கூட அவனுக்கு இவ்வளவு சங்கடம் இருந்திருக்காது. தூக்கம் கண்ணை அசைத்த வேறு வழியே இல்லாமல் நண்பனுக்கு அழைத்து தான் தங்கியிருந்த பழைய அறைக்கு சென்றவன் நண்பன் அஜயின் படுக்கையில் விழுந்ததுதான் தெரியும். மாலை 4 மணி வரை எழுந்து கொள்ளவில்லை. இவன் இப்படி தூங்குவதை பார்த்தவனுக்கு என்ன நினைப்பது என்றே புரியவில்லை. 4 மணியும் தாண்டி 5 மணி ஆன பின்னும் இதற்கு மேல் தூங்கவிட முடியாது என்று அஜய் அவனை எழுப்பினான். டேய் ஸ்ரீதர், எந்திரடா, மணி 5 ஆச்சு என்ற குரலில் பதறிப்போய் எழுந்தவன் கண்களை கசக்கி நெட்டி முறிக்க, என்னடா ஆச்சு, தண்ணி எதுவும் அடிச்சியா? இல்ல டோப்பு கஞ்சா கஞ்சா அடிச்சியா? இந்த தூக்கம் தூங்குற, மதியம் சாப்பிடுறது கிளம்பினாலும் தூக்கத்துல உளர்ற.
நைட்டு தூங்கலடா. என்னது நைட்டு தூங்கலையா? ரைட்ரா ரைட்டு, நீ நடத்து. அங்க போய் ஒரு வாரம் கூட ஆகல, அதுக்குள்ள ஓகே பண்ணிட்டியா? அடிச்சி வாய முடு, வா டீ குடிச்சிட்டு வரலாம் என்று எழுந்தவன் முகம் கழுவச் செல்ல அஜயும் அவனுடன் கிளம்பினான். தேநீர் கடையில் இருவரும் நிற்க, மச்சி பப்ஸ் வேணுமா என்றான் அஜய். லைட்டா பசிக்கிற மாதிரிதான் இருக்கு, சரி சொல்லு என்று அவனுக்கு வாங்கி வந்த தேநீர் குவளையை வாங்கினான். என்ன இருந்தாலும் நம்ம சேட்டா கடை டேஸ்ட் வராது மச்சி என்று ருசித்து ரசிக்க, அடே என்னை பார்த்தா உனக்கு லூசு மாதிரி இருக்கா? ஏண்டா உனக்கே தெரியலையா என்கிட்ட கேக்குற? ஹியூமரா? அடிச்சி மூடிட்டு என்ன மேட்டர்னு சொல்லு. என்னடா கேக்குற, புரியல. உனக்கு புரியல? சரி புரியுற மாதிரி கேக்குறேன். காலையில வந்த தூக்கம் வருதுன்னு சொல்லி படுத்துட்ட, நானா எழுப்புற வரைக்கும் எந்திரிக்கல, நான் என்னடா நினைக்கிறது? நைட்டு படம் பார்த்தோம்டா, தூங்க லேட் ஆயிடுச்சு. காலையில பார்த்தா அவ அப்பா அம்மா வந்துட்டாங்க, எனக்கு தூங்கணும், அங்க இருக்க கொஞ்சம் அன்ஈசியா இருந்துச்சு, அதான் இங்க வந்தேன் என்று விளக்க அவனது அலைபேசி சினுங்கியது. ரூபா தான் அழைத்துக் கொண்டிருந்தாள். என்னவாக இருக்கும், எதுவும் பிரச்சனையோ என்று யோசித்தபடி அழைப்பை எடுத்தான்.